என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
வெள்ளானூர் ஊராட்சியில் புதியதாக அமையவுள்ள சிப்காட் தொழில் பூங்காவிற்கு காலகாலமாக வாழ்ந்து வரும் வீடுகளை இடிக்கக்கூடாது என கிராம சபை கூட்டத்தில் மக்கள் கோரிக்கை வைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் வெள்ளானூர் முதல் நிலை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாகரன் தலைமையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் கௌரவிக்கப்பட்டது. தீனதயாள் உபாத்யாயா கிராமப்புற திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கிடவும் மற்றும் தூய்மை பாரத இயக்க திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், ஜல்ஜீவன் திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. மேலும் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்தும் விவாதிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பெரும்பாலான அப்பகுதி மக்கள் வெள்ளானூரில் அமையப்படவுள்ள புதிய சிப்காட் தோல்பேட்டைக்கு நிலம் கையகப்படுத்தும் நோக்கத்தில் வாழ்ந்து வரும் வீடுகளை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதில் அதிகாரிகள், பொதுமக்கள், வார்டு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.